வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான நகரமாக இருக்கிறது, சுற்றுலாத்தலமாகவும் இருக்கிறது. நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு வந்து போகிறது வழக்கமாக கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த பகுதியிலிருந்து அதிகமான மக்கள் வருகிறார்கள் அப்படின்லாம் நம்ம பார்த்துட முடியாது. ஆனால் சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது சென்னையிலிருந்து மட்டும் இயக்கப்படக்கூடாது, எல்லா பகுதிகளிலிருந்தும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் தென்காசியில் இருந்து தென்காசியில் இருந்து விருதுநகர் வழியாக மதுரை, திருச்சி, திருவண்ணாமலைக்கு ஒரு ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, தென்காசியிலிருந்து திருவண்ணாமலைக்கு இதுவரைக்கும் ஒரு ரயில் கூட கிடையாதுங்க. டைரெக்டாக போகவே முடியாது, வேறு ஒரு ரயிலை பிடிச்சி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருவண்ணாமலைக்கு ஏன் தென்காசியிலிருந்து அல்லது செங்கோட்டையிலிருந்து ரயில்கள் இயக்கப்படக்கூடாது அப்படிங்கிற கேள்வியும் எழுகிறது. அதே நேரத்தில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டால் என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. தெற்கு ரயில்வே ஆனது எல்லா நகரங்களையும் சமமாக மதித்து ரயில்களை இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். தேவையில்லாத இடங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. இங்கே இருந்து கொல்கத்தாவுக்கு எத்தனை சிறப்பு ரயில்கள், எத்தனை சிறப்பு ரயில்களை இயக்குனாலுமே இந்த வடக்கன் தொல்லை தாங்க முடியல, எல்லாத்துலேயும் ஏறி உக்காந்துக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் புக் பண்ணி நம்ம போகிறது சிரமமாக இருக்குது. அப்படி தேவையில்லாத ரயில்கள் இயக்கப்படும் பட்சத்தில் திருவண்ணாமலைக்கு ஏன் தென்காசியிலிருந்து இயக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் எழுந்து கொண்டிருக்கிறது. தென்காசியில் இருந்து திருவண்ணாமலைக்கு எப்போது ரயில் வரும்? மக்கள் காத்திருக்கிறார்கள். நானும்.